அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் காங்கிரஸில் இணைய உள்ளாரா அப்படின்ற மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இப்பொழுது வந்துள்ளது. ஏன் அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, ஆந்திராவினுடைய அரசியல் சூழ்நிலை என்பது மிகப்பெரிய அளவுல பேசுபொருளாயிருக்கு. ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களுடைய அலுவலகங்கள் நாயுடு அவர்களால் இடிக்கப்பட்டது தொடர்பான செய்திகளை நம்ம பார்த்திருப்போம். இப்ப இதனை தொடர்ந்து என்ன ஆகுது அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, பல்வேறு விஷயங்கள் வெளியே வருது. அதாவது ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் கர்நாடகத்துல போயிட்டு அங்க இருக்கக்கூடிய சிவகுமார் அவர்களை சந்தித்ததாக ஒரு நியூஸ் வெளியே வருது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு ஒரு மறைமுக ஆதரவை கொடுத்து கொண்டிருந்தவராக ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார், ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ். அதோட இன்னொரு கட்சியும் எது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா பிஜி ஜனதா தளம், நவீன் பட்நாயக், ஒடிசா. இப்ப இந்த இரண்டு கட்சிகளும் பிஜேபிக்கு அவங்க கேட்காமலே ஆதரவு கொடுத்துட்டு இருந்தாங்க கடந்த காலங்களை எடுத்து பார்க்கும் பொழுது. ஆனா இப்ப பிஜி ஜனதா தளத்தில் இருக்கக்கூடிய நவீன் பட்நாயக் அவர்கள் என்ன சொல்றாரு, நாங்க இனி பிஜேபிக்கு வலுவான ஒரு எதிர்கட்சியாக செயல்படுவோம், எங்க கிட்ட இங்க இருக்கக்கூடிய மக்களவையில் எம்பிக்கள் இல்லாத இருக்கலாம், ஆனா ராஜ்யசபாவில் எம்பிக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதன் மூலயமா நீங்கள் கொண்டு வரும் சட்டங்களுக்கு இல்ல சட்ட திருத்தங்களுக்கு, நீங்க கொண்டு வரும் திட்டங்களுக்கு எதிராக நாங்கள் செயல்படுவோம் அப்படின்ட்டு அவர் அறிக்கையை வெளியிட்டிருந்தார். இப்ப இதுவே மோடிக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியா இருந்து கொண்டிருந்தது. அதனை தொடர்ந்து ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, அதாவது நீங்க வந்து இங்க இருக்கக்கூடிய நாயுடு அவர்களை ஆதரித்துக் கொண்டிருக்கிறீர்கள், நாயுடு அவர்கள் உங்களுக்கு ஆதரவா இருக்காரு 16 எம்பி அப்படின்ற அடிப்படையில, ஓகே, எங்க கிட்ட ராஜ்யசபா லோக்சபா ரெண்டுத்தையும் சேர்த்து 15 எம்பிக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள், அப்ப நாங்களும் அவங்களுக்கு சளைச்சவங்க கிடையாது அப்படின்ட்டு அவர் சொன்னார். இதன் மூலியமா என்ன நிறுவு வர்றாருன்னா, இங்க நாயுடு என்ன வேணாலும் பண்ணிட்டு இருப்பாரு, அதை நீங்க வேடிக்கை பார்த்துட்டு இருப்பீங்களா? ஏன்னா அவருடைய கட்சி அலுவலகம் எடுத்ததா இருக்கட்டும், இல்ல ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தின் மீது இவங்க வெற்றி பெற்றனாலே கல்வீச்சு போன்ற சம்பவங்கள், இல்ல அவருடைய ஆதரவாளர்களை தாக்குவது போன்ற சம்பவங்கள் ஆந்திராவில் மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டு கொண்டிருந்தது. இப்ப இந்த சுச்சுவேஷன்ல தான் இங்க இருக்கக்கூடிய ஒய்எஸ்ஆர் காங்கிரஸுக்கு வேற வழியே இல்லை அப்படின்ற அடிப்படையில காங்கிரஸில் இணைவதற்கான திட்டத்தை அவர் கொண்டுள்ளார் அப்படின்ட்டு பேசப்படுது. அதற்காக சிவகுமார் அவர்களோடு பேசினார் காங்கிரஸில் இணைவதற்கு அப்படின்ற ஒரு செய்தி வெளியாகி கொண்டிருக்கு. சரி, இது சாத்தியப்படுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்து கொண்டிருக்கலாம். ஏன்னா இப்பதான் காங்கிரஸ் என்ன பண்ணிச்சு, ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய தங்கை ஷர்மிளா அவர்களை காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரா நியமிச்சு. அப்ப இந்த ஒரு உரசல் என்பது இருந்து கொண்டே இருக்கிறது. நீங்க எங்க பாத்தீங்கன்னாலும் சரி, இன்னொன்னு பாத்தீங்கன்னா காங்கிரஸும் பிஜேபியும் ஒரே மாதிரி தான். என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஷர்மிளா அவர்கள் தங்கையே காங்கிரஸ் தலைவராக நியமித்த போது பிஜேபி நாயுடு அவர்களுடைய மனைவியின் தங்கைய அங்க தலைவரா நியமனம் செய்தாங்க. இப்ப ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு வரலாற்றை எடுத்து பார்க்கணும். ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களுடைய தந்தை ராஜசேகர் அவர் வந்து 2009 பொழுது ஹெலிகாப்டர் விபத்துல மரணம் அடைகிறார். அதனை தொடர்ந்து ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் பல்வேறு விஷயங்களை செய்கிறார். அதாவது முதல்வர் ஆகணும் அப்படின்ட்டு முக்கியமா அவர் செஞ்சதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா நடைபயணம், இரங்கல் நடைபயணம் அப்படின்ட்டு அது வந்து குறிக்கப்படுகிறது. அப்ப அந்த நடைபயணத்தின் மூலமாக எப்படி இங்க ராகுல் காந்தி அவர்கள் பாரத் ஜோடோ யாத்திரை, பாரத் நியாய யாத்திரை அப்படின்ற யாத்திரைகள் ராகுல் காந்திக்கு மிகப்பெரிய அளவுல கை கொடுத்தது அப்படின்றத இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நாம எல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தோம். ஏன்னா அவரு கன்னியாகுமரியில இருந்து காஷ்மீர் வரைக்கும், அப்புறம் இங்க இருந்து மணிப்பூர்ல இருந்து இப்படி அப்படின்ட்டு பல்வேறு விதமான மக்களை அவர் நேரடியாக சந்தித்தார். இதன் காரணமாக தான் காங்கிரஸுக்கு இந்த அளவுக்கான வெற்றி கிடைச்சது அப்படின்ட்டு கூட அரசியல் திறனாய்வாளர்களால் சொல்லப்பட்டது. அதே போல ஜெகன்மோகன் ரெட்டியை ஆந்திரா முழுவதும் மிகப்பெரிய அளவுல பயணம் மேற்கொள்றார். அந்த பயணத்தின் பொருட்டு தான் ஜெகன் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா காங்கிரஸ்ல இருந்து பிரிந்து YSR Congress அப்படின்ற ஒரு கட்சியை உருவாக்குறார். உருவாக்கி அதுல நின்று இப்போ போராடி இப்போ வந்து வெற்றி பெற்று முதலமைச்சர் ஆனாரு. திரும்ப இப்ப மிகப்பெரிய அளவு தோல்வி அடைஞ்சிட்டார். இப்ப இந்த தோல்வி ஜெகனுக்கு எப்படி பார்க்கப்படுது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா வேற வழியே இல்லை அப்படின்றதான். ஏன்னா இப்ப இவங்க போயிட்டு பிஜேபியோட சேரவே முடியாது கன்ஃபார்ம். ஆனா பிஜேபிக்கு ரொம்ப நாள் ஆதரவு தான் இருந்து கொண்டிருந்தாரு. ஆனா பிஜேபி இவங்களுடைய ஆதரவை வேண்டி கொண்டிருந்ததா அப்படின்னு பார்த்தா கிடையவே கிடையாது. 2014 எடுத்து பார்க்கும்பொழுது அவங்க தனிப்பெரும்பான்மை, 2019 எடுத்து பார்க்கும்பொழுது அவங்க தனிப்பெரும்பான்மை இருந்த போதும் பிஜு ஜனதா தளம் என்ன பண்ணுச்சு, பிஜேபிக்கு ஆதரவு கொடுத்துச்சு. எங்க லோக்சபாவிலையும் கொடுத்துச்சு, ராஜ்யசபாவிலையும் ஆதரவு கொடுத்துச்சு. பல்வேறு விதமான சட்டங்கள் இயற்றுவதற்கு முக்கிய காரணமாக பிஜு ஜனதா தளம் இருந்து கொண்டிருந்தது. அதாவது ரயில்வே துறை அமைச்சர் இருக்கார் பாத்தீங்களா, அஸ்வினி வைஷ்ணவ். அப்ப அவரு தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு முக்கிய காரணம் யார் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா பிஜு ஜனதா தளம் தான். ஏன்னா அவங்க தான் ஆதரவு கொடுக்குறாங்க அவருக்கு, சரிங்களா? இப்ப இப்பேற்பட்ட அரசியல் வரலாற்றை கொண்டுள்ளதா இருந்தக்கூடிய கட்சி இப்ப அதற்கு எதிராக செயல்படுவோம் அப்படின்றது பிஜேபிக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட். அதே விதத்துல இப்ப ஜெகனுக்கு என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா இவங்க பிஜேபியோட கன்ஃபார்ம் இப்ப சேர முடியாது. ஏன் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல தான் இவர் இருக்கார்ல, நாயுடு அவர்கள் இருந்து கொண்டிருக்கார்கள். இப்ப நாயுடு அவர்களுடைய தேவை மிக முக்கியமா பிஜேபிக்கு தேவைப்படுது, அது தவிர்க்க முடியாது. கூட்டணியில இருந்து 14 சீட்டோட அவர் இந்த பக்கம் காங்கிரஸ் வந்து சேர்ந்தாரா என்ன ஆகுது, சரிங்களா? அப்ப அவங்களுடைய ஆட்சியே கவிழும். அப்ப பிஜேபி எல்லா விதத்திலும் சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கு ஆதரவை வழங்கும். அதன் காரணமா தான் சந்திரபாபு நாயுடு அவர்கள் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காரு. அந்த அளவிற்கு அவர் செயல்படுவதற்கான காரணம், அதாவது அலுவலகங்களை இடிப்பு அளவுக்கு செயல்படுவதற்கான காரணம், மாநிலத்திலேயே நம்ம பெரும்பான்மையோட நம்ம வந்தாச்சு. அப்ப மத்தியிலையும் யாருடைய தேவை தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய தேவை தேவைப்படுது, எங்களுடைய நாங்க இருந்தாதான் நீங்க ஆட்சி அமைக்க முடியும் அப்படின்னும் பொழுது நாங்க என்ன வேணாலும் செய்வோம் அப்படின்ட்டு இவங்க பண்றாங்க. அதே நேரத்துல என்ன பண்ணுது இங்க உள்ள சந்திரபாபு நாயுடு என்ன பண்றாருன்னா பிஜேபியினுடைய எம்எல்ஏவுக்கு அமைச்சரவையில சீட் தரார். ஆனா பிஜேபி அதெல்லாம் மதிக்கல. இது ரொம்ப புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து பேசிட்டு இருந்தப்ப என்னென்னலாம் பேசிட்டு இருந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இந்த பக்கம் நிதிஷ், இந்த பக்கம் சந்திரபாபு நாயுடு கிட்ட தான் மாட்டிக்கிட்டு பிஜேபி பாடுபட போகுது, அவங்க வந்து ரொம்ப இது சிக்கலுக்குள்ளாவாங்க அப்படின்ட்டு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அப்படி பிஜேபி எதுவுமே ஆகல.
சந்திரபாபு நாயுடுக்கு ஏதோ ஒரு கேபினெட் அமைச்சர் சும்மா போனா போதுன்னு கொடுத்துருக்காங்களே ஒழிய மிகப்பெரிய அந்தஸ்துள்ள கேபினெட் பதவி, அதாவது நிதி அமைச்சர் போன்ற பதவிகள் கொடுக்கப்படும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில எதுவுமே கொடுக்கல பிஜேபி. ஆனா இவர் என்ன பண்றாரு, பிஜேபியினுடைய ஆளுக்கு அமைச்சரவையில பொறுப்பு தராரு. ஏன் நீங்க தனிப்பெரும்பான்மை தானே, எதற்கு பொறுப்பு தரீங்க? அப்ப இது ஒரு மரியாதை நிமித்தமா இவரு இந்த பக்கம் இது பண்ணிட்டு இருக்காரு ஒழிய மத்தபடி எதுவுமே கிடையாது. இப்ப ஜெகனுக்கு வேற வழியே கிடையாது, அவங்க காங்கிரஸோட வந்து சேர்ந்தே ஆகணும். காங்கிரஸோட சேர்ந்தாதான் அங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான ஆட்களை எதிர்க்க முடியுமே தவிர மத்தபடி அவரால் எதுவுமே பண்ண முடியாது. அந்த இடத்த இப்ப அவங்கதான் மெஜாரிட்டி. நீங்க அதாவது எதிர்பார்க்காத அளவில் ஜெகன்மோகன் ரெட்டி படுவீழ்ச்சி அடைந்துள்ளார் அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். ஆனா இது சாத்தியப்படுமா அப்படின்னு கேட்டா அதற்கு காங்கிரஸ் மிகப்பெரிய அளவுல உழைக்கக்கூடிய ஒரு வேலையை செய்ய வேண்டும் ஆந்திராவில். ஏன்னா அவர் நடத்தின யாத்திரையை தாண்டி இப்ப இங்க இருக்கக்கூடிய சோனியா காந்தி வரணும், ராகுல் காந்தி அவர்கள் வரணும், அது மிகப்பெரிய ஒரு மீட்டிங்கா வச்சு அவர்கள் மறுபடியும் இன்னொரு ஒரு யாத்திரையை மேற்கொண்டாக வேண்டும். அப்படின்னா மட்டும்தான் இந்த இணைவுக்கான சாத்தியங்கள் என்பது தென்படும். இல்லைன்னா அதற்கான சாத்தியமே கிடையாது அப்படின்ட்டு சொல்றாங்க. ஷர்மிளா அவர்களை எல்லாம் சேர்க்கணும் அப்படின்றது அது மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றத்திற்கு வழிவகுக்கும், இல்லை அப்படின்ட்டு சொல்ல. ஏன்னா இங்க ஸ்டாலின் அவர்கள் சொல்றது கூட என்ன சொல்றாரு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இப்ப நீட் விவகாரத்துல இங்க சட்டப்பேரவையில நீட்டுக்கு எதிராக ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதே போல இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணிகள் ஆளக்கூடிய கட்சிகள்ல நீட்டுக்கு எதிரான தீர்மானம் என்பது கொண்டு வரப்பட வேண்டும் அப்படின்ட்டு கடிதம் எழுதுறாரு ராகுல் காந்தி. இதை முதல்ல செஞ்சது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளா அரசு செய்து பினராயி விஜயன் வந்து அந்த இடத்த மேற்கொள்றார். அதனை தொடர்ந்து தமிழ்நாடு அரசு. இப்ப இது இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான ஸ்டேட்ல ஒரு மேற்கோள்களை எடுத்து காமிக்கும் பொழுது அது பிஜேபிக்கு இன்னும் அழுத்தத்தை கொடுக்கும். அப்ப அதோட ஜெகன் அவர்கள் சேர்ந்துட்டாரு ஒருவேளை ஆந்திராவில காங்கிரஸோட அப்படின்னு பார்த்தா அது அங்க இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை கொடுக்கும் அப்படின்றதையும் பார்க்க முடியும். அப்ப இது அரசியல்ல சொல்லுவாங்கல்ல, நிரந்தர எதிரியும் இல்ல நிரந்தர நண்பனும் இல்ல அப்படின்ட்டு. அப்ப தாய் அமைப்பிலிருந்து பிரிஞ்சு வந்ததான் YSR. இப்ப திரும்ப போயிட்டு சேருவதனால் அது இன்னும் கூடுதல் பலத்தை தான் வந்து ஜெகன்மோகன் ரெட்டிக்கு அளிக்கும் அப்படின்ட்டு ஆந்திர அரசியலில் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அது சந்திரபாபு நாயுடுக்கு மிகப்பெரிய அளவுல அந்த இடத்த அரசியல் நெருக்கடியை கொடுக்கும். தன்னை எதிர்க்க யாருமே இல்லை அப்படின்ட்டு இருக்கும் பொழுது அந்த இடத்த பிரிஞ்சு தானே இருக்காங்க காங்கிரஸும் YSR காங்கிரஸும். இணைஞ்சா அது அந்த இடத்த மேலும் ஒரு போட்டியை ஏற்படுத்தும் அப்படின்ட்டுனும் பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்றத. தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.